ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒட்டுமொத்த குடும்பமும் வீரா கிட்ட, வீரா நீ எப்படிமா வாதாட போகிற, உங்ககிட்ட தான் எந்த ஒரு சாட்சியும் இல்லையே அப்படின்னும் போது, விடுங்க மாமா நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக மாறனை நான் வெளியில் கொண்டு வந்துடுவா அப்படின்னும் போது உடனே அந்த இடத்துக்கு ஜட்ஜியா வந்து வீராவை கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம வீரா பார்த்தோம்னா, நான் வந்து மாறனுக்கு எகெயின்ஸ்டாக வந்து சாட்சி சொன்ன விட்னஸை விசாரிக்கணுங்க ஐயா அப்படின்னதும் உடனே அந்த சாட்சியை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம வீரா வந்து சரி என்ன பார்த்தீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி ஒரு புக்ஸை கொடுத்து சத்தியம் பண்ண சொல்றாங்க. அவர் பாட்டுக்கு வைக்கலான்னு போகும்போது உடனே நீதிபதி ஐயா வந்து, யோ அதுல நீ தான் குற்றவாளி என்னும் எழுதி இருப்பாங்க, முதல்ல படிச்சு பார்த்துட்டு என்ன இதுன்னு கையெழுத்து போடு அப்படின்னதும் உடனே அந்த குற்றவாளி அந்த சாட்சி வந்து அதை படிச்சு பார்த்துட்டு, ஐயா இதுல உண்மையை சொல்லணும்னு போட்டிருக்கு அப்படின்னதும், இங்க பாரு பேப்பர்ல இருந்தா மட்டும் போதாது, உன் வாயிலையும் அதான் வரணும், பேசு அப்படின்னதும், அன்னைக்கு நைட்டு இந்த மாறன் தம்பி வண்டி ஓட்டிட்டு வந்தாரையா, ஆனா அது வந்து இப்படி வேணும்னு பண்ணுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு பார்த்து அது முன்னால இந்த பாண்டியன் தம்பிடா ஆட்டோ வந்துச்சு, அப்போ அடிச்சு தூக்கிட்டு ஓடிட்டாரியா அப்படின்னும் போதோ, ஓஹோ அப்படியா, சரி என்ன டைம் எப்போ நடந்துச்சு அப்படின்னதும் சரியா டேட்டையும் டைமையும் வந்து சொல்றாங்க. அப்ப நம்ம வீரா வந்து அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னதோ, நான் வேலைக்கு போயிட்டு வந்தேம்மா, அப்பதான் இந்த தம்பியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. அதாவது இல்லாம போன பாண்டியனுக்கும் இந்த மாறன் தம்பிக்கும் முன்பகை இருந்துச்சு, அதனாலதான் இவர் திட்டம் போட்டு இப்படி பண்ணாரு அப்படின்னதும் உடனே நம்ம வீரா வந்து, ஐயா ஸ்டார்ட்ல சொன்னாரு மாறன் திட்டம் போட்டு தான் இதெல்லாம் பண்ணுன்னு, இப்ப சொல்றாரு எதிர்ச்சியா ஆக்சிடென்டா நடந்துன்னு, கடைசியா சொல்றாரு அப்போதானா ஞாபகம் வந்துச்சா என் அண்ணனுக்கும் இவருக்கும் முன் விரோதம் இருந்துன்னு, இப்படி ஒரு சாட்சியை வந்து எப்படியா ஏற்றுக்கொள்ள முடியும், எனக்கு என்னமோ எழுதி கொடுத்து சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னதும் இனி அது இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாறனுக்கு எகென்ஸ்டா வாதாடுற அந்த லாயர் வந்து எழுந்திருக்கிறாங்க. ஐயா எப்படி இருந்தாலும் இவரு சாட்சி ஐயா கண்ணால பார்த்து தானே சொல்லிருக்காரு அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம வீரா வந்து சரி ஏற்கனவே நீங்க வாக்குதல் கொடுத்துருக்கீங்களே அந்த எவிடன்ஸை காட்டுங்க அப்படின்னதோ, இல்லைங்கய்யா அவரு வாக்குமூலம் கொடுத்தது நாங்க எழுதல அப்படின்னு அன்பழகன் சொன்னது, யோ இங்க பாரு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் சாட்சி என்ன சொல்றாரோ அதை எழுதி வைக்கணும், அப்போதான் உண்மையா போய் அண்ட கண்டறிய முடியும், என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதோ அன்பழகன் வந்து தலை குனிறாங்க. இந்த பக்கம் அந்த நம்ம மாறனுக்கு எகென்ஸ்டா வாதாடுற லாயர் வந்து ஐயா
இங்க ஒரு சாட்சி இருக்குயா அப்படின்னது யாரு அப்படின்னது இந்த பக்கம் நம்ம கண்மணியோட அத்தையை வந்து சொல்றாங்க. அவங்க வராங்க, அதாவது ராஜேஷோட அம்மா. உடனே அவங்க வந்தது சொல்லுங்கம்மா அப்படின்னதும், இங்க பாருங்கய்யா, இந்த சாட்சி சொல்றது எல்லாமே உண்மைங்கய்யா உண்மைங்கய்யா. இந்த மாறனுக்கும் அந்த பாண்டியனுக்கும் இப்படி ஒரு மோதல் இருந்துச்சுங்கய்யா. ஏன்னா பாண்டியன் போனா அதே ஆட்டோல தான் என் புள்ள ராஜேஷும் போனா, ரெண்டு பேரும் தான் ஒரே இடத்துல இல்லாம போனாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டப்போ என் புள்ள ராஜேஷ் தான் விலக்கி இருக்கா. சோ நகைக்கடைக்காரன பையனாச்சே, இத விஷயத்த பெருசுப்படுத்த வேணான்னு என் புள்ள யார்கிட்டயும் சொல்லாம என்கிட்ட மட்டும் வந்து சொன்னாயா அப்படின்னதும், இல்லைங்கய்யா இவங்க ஏதோ ஒரு பயத்துல போய் சொல்லிட்டு இருக்காங்க, இப்போதாங்கய்யா இதெல்லாம் சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒன்னா தங்கிட்டு இருந்தாங்க, அப்போ ஏனையா அவங்க சொல்லல அப்படின்னு போதும் இந்த பக்கம் நீதிபதி ஐயாவும் அதானே இதே மாதிரி ஆரம்பத்திலேயே சொல்லல அப்படின்னு போது உடனே அந்த லோயர் வந்து ஐயா இப்ப சொன்னா பெரிய இடத்து குடும்பம் இதை பண்ணிடுவாங்களோன்னு பயத்துல தான் அந்த அம்மா சொல்லாம விட்டுருக்காங்க அப்படின்னதும், ஆமாங்கய்யா அப்படின்னதும் உடனே அவங்கள அங்க போக சொல்றாங்க. இங்க பாருங்கய்யா, இப்போ புது புது சாட்சியெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்கய்யா, இப்படியெல்லாம் இதை ஏத்துக்கொள்ள முடியாதே அப்படின்னு போதும் இந்த பக்கம் அந்த லாயர் வந்து இங்க பாருங்கய்யா, எல்லா சாட்சியும் பக்காவா இருக்கு, இவருக்கும் பாண்டியனுக்கும் முன் விரோதம் இருந்திருக்கு, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம வீரா வந்து எப்படி இது எல்லாத்தையும் நீங்க எழுதி கொடுத்து பாடமாக்கி சொல்ல சொன்னீங்களா அப்படின்னது, ஏய் உன் கூட எல்லாம் வாதாட்டுறதீனா அசிங்கமா நினைக்க, உனக்கு ஃபர்ஸ்ட் லோ தெரியுமா அப்படின்னு அந்த லாயர் கேட்டது. யோ எதுக்கு இப்ப இந்த பொண்ணை நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்க, அவ நல்லா தான் வாதாடிட்டு இருக்கா, நீ அவளை அசிங்கப்படுத்துறது என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு சமம், ஏன்னா அவளுக்கு பெர்மிஷன் கொடுத்தது நான் தான் அப்படின்னதும் மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு போய் உட்காடுறாங்க வீரா. நீ போய் என்னமா சொல்ல எடுக்கிற அப்படின்னு போதும் ஐயா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு வீரா சொல்றாங்க. சரிம்மா நாளைக்கு மதியம் வரைக்கும் வந்து கேஸை ஒத்தி வைக்கிறா அப்படின்னு ஜட்ஜியா வந்து டைம் கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அன்பழகன் வந்து மாறனை வெளியில கூட்டிட்டு வராங்க செம்ம டென்ஷனா. உடனே மாறன் கிட்ட வீரா வந்து பேசலான்னு போகும்போது உன்னோட கண்காணிப்புலாம் வேணாம், எனவே எனக்காக வாதாடுவ, எப்படி என்ன வெளியில எடுத்துருவேன்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ராஜேஷோட அம்மா வந்ததோ, அத்தை எதுக்கு அத்தை இப்படி பொய் சொன்னீங்க, உன்னா வீட்டுல தானே இருந்தீங்க, ஏன் அத்தை இப்படி பண்ணீங்க அப்படின்னு போதோ, இங்க பாரு நான் சொன்னது உண்மைதான், அந்த மாறனை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு போதோ, இங்க பாருங்க என் புருஷனை காப்பாத்துறதுக்கு நானும் எந்த வேலை எந்த எல்லைக்கு வேணாலும் போவான் அப்படின்னு வீரா மாஸ் பண்றாங்க. இந்த பக்கம் ஜட்ஜியா வந்ததோ ஓடி போய் நன்றி சொன்னதோ, இப்படி ஜட்ஜ் கூட எல்லாம் தனியா பேசக்கூடாதுமா அப்படின்னதோ, இல்லைங்கய்யா எனக்காக வாய்ப்பு கொடுத்தீங்க நன்றி அப்படின்னதோ, நீ அந்த பேர் விஷயத்திலேயே அந்த அளவுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணமா, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அம்மா நீ என்ன படிச்சிருக்க, லோ படிச்சிருக்கியா அப்படின்னு நீதிபதி ஐயா கேக்குறாங்க. பிகாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம வீரா சொன்னதும் நல்லா வாதாடுறமா, ஆல் the best, எப்படியாச்சும் உண்மையை கண்டுபிடிச்சு கோர்ட்ல வந்து நிரூபிச்சு காட்டு, ஏன்னா கோர்ட்டுக்கு தேவை ஆதாரமும் சாட்சியும் தான், நீ ஜெயிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னுட்டு நீதிபதி ஐயா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் ராமச்சந்திரன் வள்ளி நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சிரு, நான் இன்னைக்கு நல்லா ஃபிட்டா சாப்பிட போறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா பாத்தியா எப்படி நம்ம வீரா வாதாடுன அப்படின்னு காத்தி பாராடிட்டு இருக்காங்க. அதை கண்டுக்காம இருக்காங்க ராகவன். அப்போ வள்ளி நம்ம ராஜேஷோட அம்மாவுக்கு திட்டிட்டு இருக்காங்க. இந்த பொம்பளை இந்த வீட்டுல இருந்து தின்னுட்டு எப்படி கதைச்சா பாத்தியா அண்ணா அப்படின்னு போது சரி விடு வள்ளி அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து குத்துப்பாட்டா கழிச்சிட்டு இருக்காங்க. சில பேருக்கு புரியாது மாமா, மாறன் பாவம் எவ்வளவு விஷயத்தை தான் விட்டு கொடுத்து அவன் மேல பழி போட்டிருக்கான் அப்படின்னு போது இந்த பக்கம் ராகவனுக்கு ஒரு மாதிரி போயிடுது. என்னம்மா சொல்ற அப்படின்னு ராமச்சந்திரன் கேக்குறாங்க. இல்ல மாமா, மாறன் ரொம்ப நல்லவன் இல்லையா, அதை சொன்னேங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட்.